வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜூன் 11 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த, அதாவது தென்னிந்திய வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருந்த அந்த காற்று சுழற்சியானது தொடர்ந்து ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகாவின் வடக்கு பகுதி இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதாவது மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகாவின் வடக்கு பகுதி மற்றும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், ஒடிசா, சத்தீஸ்கரை இணைக்கும் வகையில் அந்த பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நாம் ஏற்கனவே அறிவித்தது போலவே ரத்னகிரி, மும்பை உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. மும்பையை விட ரத்னகிரி சுற்று வட்டாரம். தமிழ்நாட்டின் வானிலையை பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இதமான ஒரு வெப்பமோ, திடீர் திடீரென்று விட்டுவிட்டு ஒரு வலுவான காற்று பாலக்காட்டு கணவாயிலெல்லாம் ஒரு சில முறை தூறல், லேசான நனைக்கும் மழை இதெல்லாம் வந்திருக்கும். அதாவது பாலக்காட்டு கணவாயில் வந்திருக்கும், மலைகளில் இருந்திருக்கும், காற்று விட்டு விட்டு கொஞ்சம் வலுவாக வீசியிருக்கும். ஓரிரு முறை, அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை மற்றும் உடுமலைப்பேட்டை கணபதிபாளையம் மற்றும் உடுமலைப்பேட்டை தெற்கு இங்கெல்லாம் அந்த சாரல் காணப்பட்டது. தூறல் சாரல், திடீரென்று அந்த சாரல், விட்டு விட்டு வீசிய காற்று, இதெல்லாம் நேற்றைக்கு இருந்தது. நேற்றைக்கு பகலில் பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு வெயில், அதாவது இவ்வளவு நாளும் ஒரு குளிர்ந்த சீதோஷ நிலையை அனுபவித்து விட்டு திடீரென்று ஒரு உக்கிரமான வெயில் டெல்டாவிலெல்லாம் நேற்றைக்கு. காரணம், இங்கே இருந்தோ அதாவது மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றில் ஈரப்பதம் குறைவாக இருந்த காரணத்தினால மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று ஒரு வறண்ட காற்றாக, காற்று சுழற்சி கர்நாடகாவின் வடக்கு பகுதி மற்றும் மங்களூருக்கு வடக்கே கோவாவை மையமாக வைத்து நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால கோவாவிற்கும் விசாகப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதியை மையமாக வைத்து நீடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால இந்த மேற்கு திசை காற்றில் போதிய ஈரம் இல்லை. மேற்கிலிருந்து வந்த காற்று சற்று வேகமும் குறைந்தும் அவ்வப்பொழுது வேகம் அதிகரித்தும் வறண்ட காற்றாகவும் வந்ததால வெயில் அதிகமாக இருந்தது தமிழ்நாட்டில். மேற்கு திசை காற்றில், தென்மேற்கு திசை காற்றில் ஈரப்பதம் கூடுதல் இருந்தால் தான் வெயில் குறையும். நேற்று ஈரப்பதம் குறைவு, அங்கே இருக்கக்கூடிய அந்த காற்று திசை மாறி இருக்கிற காரணத்தினால வந்த காற்றும் ஈரப்பதம் இல்லாத ஒரு காற்றாக, உயரழுத்த காற்றாக வந்தது.
இதன் காரணமாக டெல்டா உள்ளிட்ட பகுதியில் கடுமையான ஒரு வெயில், ஒரு அசௌகரியம் காணப்பட்டிருக்கும். இது திடீரென்று மாலையில் மழையாக மாறியது. முன்னிரவில் 6 மணிக்கு மேல் 7:30 8 மணி வரைக்குமே டெல்டாவில் மழைப்பொழிவை கொடுத்தது. அந்த மழைப்பொழிவு தஞ்சாவூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, அதாவது ஒரத்தநாடு தஞ்சாவூர் இடைப்பட்ட பகுதி, ஒரத்தநாடு பகுதி, மன்னார்குடி பகுதி, வடுவூர் பகுதி, நீடாமங்கலம் மற்றும் அப்படியே கூத்தாநல்லூர், திருவாரூர், திருக்குவளை, அப்படியே கீழ்வேளூர், நாகப்பட்டினம் வரைக்கும், வேளாங்கண்ணி, திருக்குவளை இது வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு. திருத்துறைப்பூண்டி அதற்கு தெற்கே தூறலை கொடுத்தது. ஆலத்தம்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கோம். அதற்கு வடக்கு பகுதியில், அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் திருவாரூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி, கூத்தாநல்லூர் அதன் சுற்றுவட்டார பகுதி, திருக்குவளை அதன் சுற்றுவட்டார பகுதி, கீழ்வேளூர் அதன் சுற்றுவட்டார பகுதி நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கும். அதே போல் மன்னார்குடி, ஒரத்தநாடு, அப்படியே வடுவூர். அதே போல திருக்கோயிலூர், நேற்றைக்கு திருக்கோவிலூர் பகுதிகளில், அதாவது மணலூர்பேட்டை, இந்த கடம்பூர் இதன் சுற்றுவட்டார பகுதிகளில், முகையூர், திருக்கோவிலூர் இந்த பகுதிகளில் ஒரு மழைப்பொழிவு காற்றுடன் கொடுத்திருக்கோம். இதே போல தான் இந்த ஒரு இரு இடங்கள் சொன்னோம்னா இந்த ஒரு இரு இடங்கள். அதே போல சென்னைக்கும் மாலையே கொடுத்தது மழை சென்னை. ஆக நேற்றைக்கு 2-3 இடங்களில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் டெல்டாவிற்கு ஒரு முழு அதாவது வாய்ப்பு குறைவாக இருந்த போதிலும் ஒரு மழைப்பொழிவை கொடுத்தது. இப்படித்தான் இன்றைக்கும் இருக்கும். அதாவது இந்த காற்று சுழற்சியானது வங்கக்கடல் பகுதிக்கு வர இருக்கிற காரணத்தினால மழை வாய்ப்பு தொடர்ந்து வங்கக்கடல் பகுதினா தமிழ்நாட்டு வழியா இல்லை, அதாவது கோவாவிலிருந்து தெலுங்கானா மையமாக வைத்து அப்படியே ஆந்திர பிரதேசத்தோட மத்திய பகுதிக்கு கடலோர பகுதிகளுக்கு வரும் என்பதனால அங்கே ஏற்கனவே ஒரு வளிமண்டல சுழற்சியும் உருவாகி இருக்கிற காரணத்தினால இரண்டும் ஒன்றிணைந்து ஒரு மழை பொழிப்பை வரக்கூடிய நாட்களில் ஒரு சில இடங்களில் கொடுக்கும். எப்படி என்னன்னு பாருங்க, என்னைக்கு எப்போ எங்கே என்று உங்களுக்கு எப்படி என்பதை பார்த்துங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கு மாலையில் மழை வாய்ப்பு பகுதின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியாவிற்கு ஆங்காங்கே மழை இருக்கும். இதில் தமிழ்நாட்டிற்கு குறைந்த பரப்பில் மழை இருக்கும். இதில் நல்ல மழை பொழிவுன்னா கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா கடலோரம், தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் இதை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதுவும் வளிமண்டல சுழற்சி என்பதனால பரவலாக ஒரே மாதிரியா இருக்காது. இப்போ ஹைதராபாத்தில் திடீர்னு ஒரு மழை பெய்யும், திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜயவாடாவில் பெய்யும், திடீர்னு பார்த்தீங்கன்னா வேற ஏதோ ஒரு இடத்துல பெய்யும். இப்படித்தான் நிகழ்வு எங்கிருந்தாலும் அதன் மேல் இருந்தாலும் காற்று குவிதல் அந்த எல்லாமே இடம் மாறுபடும், மாறுபட்டு கொண்டே இருக்கும்.
வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்த காற்றில் இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம் தீர்ந்தோன்னா மழை நின்றுடும். இருக்கிற வரைக்கும் தான் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் மழை. அந்த மாதிரியான ஒரு வளிமண்டல அமைப்பு இது. அதனால் இப்போ இன்றைக்கு மழைப்பொழிவு எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு ஒரு 4-5 நாளைக்கு இருக்குங்க. முதல் வாய்ப்பு எடுத்தீங்கன்னா சென்னைக்கு 4-5 நாட்கள் இருக்குது. சென்னை மட்டுமல்ல, திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை, காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை இந்த பகுதிகளுக்கு, திருப்பத்தூர், திருவண்ணாமலையோட அந்த வந்தவாசி, ஆரணி அந்த ஓரத்து காஞ்சிபுரத்து மாவட்டத்தை ஒட்டி உள்ள பகுதிகளுக்கும் ஒரு 4-5 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக 100% சென்னையை ஒட்டி, அந்த திருவள்ளூரை ஒட்டி, பழவேற்காட்டை ஒட்டி, சென்னைக்கும் பழவேற்காட்டுக்கும் இடைப்பட்ட அந்த திருவள்ளூர் சென்னை மாவட்ட பகுதிகள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்த இடத்தை பிடிப்பது எங்கன்னா ஒட்டுமொத்த கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியிலிருந்து சேலம் மாவட்டம் பகுதிகள், இதெல்லாம் வாய்ப்பு. நல்லா புரியுங்க. நேற்றுக்கு ஒரு சில இடங்கள்னு மழை எதிர்பார்த்திருந்த பொழுது அந்த ஒரு சில இடம் எது அமைந்தது? திருக்கோயிலூர் அமைஞ்சது, சென்னை அமைந்தது, மன்னார்குடி உள்ளிட்ட டெல்டா அமைந்தது. இப்படி அந்த ஒரு சில இடங்கள் எங்கே வேணாலும் அமையும். உங்களுக்கு மழை பெய்யும் என்று 100% உறுதியாக நம்பி இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் மழை பெய்யாது என்று இப்போ விவசாய பணிகளை செய்யக்கூடாது. நேற்றைக்கு நிறைய பேர் என்ன செஞ்சாங்க, டெல்டாவில் மழை பெய்யாதுன்னுட்டு பருத்தியை அசால்ட்டாக விட்டாங்க. அதே நேரத்தில் திடீரென்று நானும் அந்த நேரத்தில் வானிலை அறிக்கையை வழங்க முடியவில்லை. நானுமே அந்த மழையிலிருந்து தப்பிப்பதற்கு அதாவது ரேடாரை பார்த்தே நான் வாகனம் ஓட்டினேன். சுமார் 1.5 மணி நேரம் மழையில் சிக்க வேண்டிய நான் 1.5 மணி நேரம் மழையில் சிக்காமல் சரியாக திட்டமிட்டு ரேடாரை பார்த்து வந்தேன். ஆக அந்த நேரத்தில் எனக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலையினால் வானிலை அறிக்கை வழங்க முடியவில்லை. இதனால் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகணுன்னா உங்களுக்கு மழை ஒரு சில இடங்களில் இருக்கும் தமிழ்நாட்டில். வாய்ப்பு கூடுதல் இடங்கள்னு ஒரு பகுதியை சொல்லுவேன், வாய்ப்பு குறைவான இடங்கள்னு ஒரு பகுதியை சொல்லுவேன். ஆனால் எங்கேயும் ஒதுக்கலாம், எங்கேயும் பெய்யலாம். நேற்றைக்கு டெல்டா முழுவதுமே வெயில் ரொம்ப கோரமாக தான் இருந்துச்சு. ஆனால் மழை அதிலேயே ரொம்ப கோரமாக இருந்த பகுதியில் தான் நேற்றைக்கு மழை இருந்தது. அதாவது ரொம்ப புழுக்கம் அதிகமாக இருந்தது, மூச்சு விட முடியாத ஒரு காற்றோட்டம் இல்லாத ஒரு புழுக்கம் இருந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு மழை. ஆகவே அந்த வெயிலும் அதிகமாக எங்கே இருந்ததோ அங்கே தான் மழை இறங்கும். அப்படிப்பட்ட நிகழ அமைப்பு. அதன் அமைப்பாக நேற்றைக்கு தான் இந்த டெல்டாவிலையும் திருக்கோயிலூர், சென்னை இந்த பகுதியெல்லாம் பொழிந்து இன்னும் சில இடங்களில் பொழிந்து இருக்கும். எனக்கு அதை நான் தொடர்ந்து கண்காணிக்கவில்லை நேற்றைக்கு. அதன் அடிப்படையில் இன்றைக்கு மழை பொழிவு கேரள, சரி மன்னிக்கவும், கேரள எல்லையோரத்தில் மலைப்பகுதியில் மட்டும் சாரல், கணவாய் பகுதிகளில் காற்று தூறல் துளிகள் வரலாம், அவ்வளவுதான். அப்புறம் கர்நாடகா ஆந்திர எல்லையோர பகுதிகளில் ஒரு சில இடங்களில் மழை இருக்கும், எங்கேயும் இருக்கலாம். உள்ளேயும் ஒரு சில இடங்களில் வட உள் பகுதிகளில் இருக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ராமநாதபுரம் மாவட்ட பகுதி, அதாவது ஆரியங்காவு கணவாயிலிருந்து வரக்கூடிய காற்று அதில் இருக்கக்கூடிய வெப்பத்தை எடுத்துக்கொண்டு நீராவியை கொண்டு வந்து கடலோரம் குவிக்கிற காரணத்தினால தெற்கு திசை காற்று சந்திப்பை கடலோரம் ஏற்படுத்தும் என்பதனால ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த பகுதிகளில், அதாவது தெற்கு டெல்டா, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை இந்த மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு தெரிகிறது ஒரு சில இடங்களில். அதுவும் பார்த்தீங்களா எங்கெங்க சொல்லியிருக்கேன், ஆந்திர கர்நாடக எல்லையோரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள், டெல்டாவில் ஓரிரு இடங்கள் இருக்கலாம், தெற்கு டெல்டாவில் வாய்ப்பு கூட, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை மாவட்டத்தில் வாய்ப்பு தெரியுது. இதை நாம் சொல்லியிருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தது சென்னைக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நாளைக்கும் வாய்ப்பு இருக்குது சென்னைக்கு, இன்றைக்கும் வாய்ப்பு இருக்குது சென்னைக்கு, சென்னை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு இருக்குது. இப்படித்தான் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு 4-5 நாட்களுக்கு வாய்ப்பு இருக்குது. வட உள் இந்த அறிவிக்கப்பட்ட இந்த இடத்துல தொடர்ந்து ஒரு 4-5 நாட்களுக்கு வாய்ப்பு இருக்குது. காற்று வரக்கூடிய இடங்களில் மட்டும் கொஞ்சம் மழை வாய்ப்பு குறைவு. அதாவது பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய். ஆக வரக்கூடிய 14ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வானது 15, 14ஆம் தேதி வரைக்கும் இது வங்கக்கடற் பகுதியை நோக்கி ஆந்திர கடலோரம் நோக்கி நகர்றதுனால வானிலையோட அமைப்பு, இருகாற்று இணைவு அமைப்பு, வெப்ப உயர்வு எல்லாமே மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். தமிழ்நாட்டில் வரக்கூடிய 14, 15ஆம் தேதி வரைக்கும் சென்னையை கண்டிப்பாக மழை கொடுக்கும். ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் திருவள்ளூர் கொடுக்கும், ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் கொடுக்கும், வட உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள் கொடுக்கும். நான் சொல்வது எல்லாமே ஒரு சில இடங்கள் தான். சென்னைக்கு தான் கொஞ்சம் கூடுதல் பரப்பு. இது பெய்யும் இடத்துல வலுத்து பெய்யுங்க. நேற்றைக்கு திருக்கோயிலூர் பெய்ததை கேட்டிருந்துருக்கலாம். திருக்கோயிலூரில் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு தெரியும். திடீரென்று ஒரு காற்றுடன் மழை, திடீரென்று கொட்டி தீர்த்த மழை, இப்படித்தான் ஒரு குறிப்பிட்ட இடங்களில் அதிகமாக இருக்கும், அருகில் ஒதுக்கி இருக்கும். இப்படித்தான் நாம் அதை சொல்ல வேண்டும். ஆகவே மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் காற்று பகுதிக்கு மட்டும்தான் வாய்ப்பு குறைவுன்னு சொல்லலாம். அதுவும் காற்று இருக்கும், அதுலேயும் தூறல் சாரல் விழும். பிற பகுதிகளுக்கு வெயில் அதிகமாக இருக்கும். மதியத்திற்கு மேல் மாலை இரவிலே ஒரு மழை பொழிவை ஒரு சில இடங்களில் கொடுக்கும். அது எந்த இடத்துலையும் கொடுக்கலாம். ஆகையினால மழை வரும் என்ற முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணும். மழை ஒதுக்கிட்டு கூட போகலாம். அதுக்காக விவசாய பயிர்களை நாம் திறந்து போட்டுறக்கூடாது. தானியங்களையோ அல்லது பருத்தி போன்ற பகுதிகளையோ அது நீங்கள் முன்னெச்சரிக்கையுடன் எப்போதுமே இருக்கணும் 14ஆம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2 நாளைக்கு கொஞ்சம் இடைவெளி கொடுத்து பிறகு மீண்டும் அடுத்த காற்று சுழற்சி மழை தரப்போகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். 20ஆம் தேதியிலிருந்து கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்திலிருந்து கேரளா எல்லையோரம் அடுத்ததாகவும் மாத இறுதி வாரத்தில் மழை பொழிவு சற்று பரவலாக இருக்கும் என்பதையும் அதை அறிவிக்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.